எடுத்து வாசிக்கும் பொழுது உங்கள் சூழ்நிலையை மாற்றக்கூடிய அந்த வல்லமை உள்ள வார்த்தை அது உங்களுக்கு உதவி செய்யும். கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவுவார். நீங்கள் மனிதர்களை நாடி தேடாதீர்கள், தேவனை நாடி தேடுங்கள். அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி செய்யுங்கள். அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில அற்புதம் நடக்கும். அதுக்கப்புறம் யோவான் 8ஆம் அதிகாரம். இப்போ இயேசு தேவாலயத்துக்கு வந்து அவர் ஜனங்களுக்கு உபதேசிக்க தொடங்கினார். அந்த உபதேசம் பண்ணி கொண்டிருக்கும் போது இந்த வேத பாரகர்களும் பரிசேயர்களும் என்ன பண்றாங்க, ஒரு பெண்ணை பிடித்து கொண்டு வந்து இயேசுக்கு முன்னாடி நிறுத்தி, இவ விபச்சாரம் பண்ணதை நாங்க பார்த்தோம், கையும் களமா இவளை பிடித்து கொண்டு வந்திருக்கிறோம், இவளுக்கு என்ன தண்டனை சொல்லுங்க, இவளுக்கு வந்து நியாயப்பிரமாணத்தின்படி பார்த்தோம்னா இவளை வந்து கல் எறிந்து தான் கொல்லணும், அதனால இவளை என்ன பண்ணலாம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவளை கூட்டிட்டு வந்து இயேசு முன்னாடி நிறுத்துறாங்க. எதுக்காக அந்த பெண்ணை கூட்டிட்டு வந்து இயேசு முன்னாடி நிறுத்துறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இதன் மூலமாக இயேசுவை குற்றப்படுத்தலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி தான் அவங்க கூட்டிட்டு வராங்க. ஆனா இந்த இடத்துல இயேசு அவர்களுக்கு எந்த பதிலும் சொல்லாம கீழே குனிந்து